السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. صدق رسول الله صلى الله عليه وسلم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாக்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபௌ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஜும்ஆ புனித ரஜப் மாதத்துடைய முதல் ஜும்ஆ. பொதுவாகவே ரஜப் மாதத்தை அடையும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த துவா ஒன்று நமக்கு இருக்கிறது. ரஜபிலும் ஷாபானிலும் இன்னும் சொல்ல போனால் அதுக்கு அடுத்து வரக்கூடிய ரமலானிலும் ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் தொழுகைக்கு துவாவில் இந்த துவாவை ஓதுவது வழக்கம். அது என்ன துவா என்றால், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹர ரமதான். இதன் அர்த்தம், அல்லாஹும்ம யா அல்லாஹ், பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பர்க்கத் செய்வாயாக. வ பல்லிக்னா ஷஹர ரமதான், எங்களை ரமதான் மாதத்தை அடைய செய்வாயாக என்பது துவாவுடைய அர்த்தம். அந்த வரிசையில இந்த துவாவை கேட்டவராக நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடங்க இருக்கின்றோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஜும்மா என்பது நாம் வலிமையாக கொண்டாடக்கூடிய கொண்டாட்டம் என்பது அல்ல, வலிமையாக நாம் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஆண்டு 2025. இதனுடைய கடைசி ஜும்மா இந்த ஜும்மா. பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த ஒரு மாதத்திற்கோ அல்லது எந்த ஒரு தினத்திற்கோ ஒரு தனித்துவம் சிறப்பு என்பது கிடையாது, அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் அறிவித்து தந்தால் தவிர. ஒரு நாளையோ அல்லது ஒரு மாதத்தையோ சிறப்பான மாதம், உயர்ந்த மாதம் என்று சொல்ல வேண்டும் என்றால் அதுக்கு அல்லாஹ்வுடைய அறிவிப்பு வேண்டும், நபியுடைய வழிகாட்டுதல் வேண்டும். இந்த இரண்டும் இல்லாத எந்த ஒரு நாளோ எந்த ஒரு மாதமோ மார்க்கத்தில் சிறப்பித்து கூறும் அளவுக்கு எந்த விதமான ஒரு தகுதியும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் அவ்வாறு தான் சொல்கின்றார். அந்த வரிசையில நான் முன்பு சொன்ன மாதிரி இந்த ரஜப் மாதம் அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட, உயர்த்தி சொல்லப்பட்ட ஒரு மாதம். மின்ஹா அர்பாத்து ஹுரும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். மாதங்கள், ஆண்டுகள், அதாவது ஒரு ஆண்டுல வந்து 12 மாதங்கள். இந்த 12 மாதங்கள்ல வந்து 4 மாதங்கள் புனிதம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மின்ஹா அர்பாத்து ஹுரும். அந்த மின்ஹா அர்பாத்து ஹுரும் என்பதற்கு தஃசீரில் இவ்வாறு சொல்வார்கள், ரஜப் தனித்துவமானது, அடுத்து துல்காதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம், இந்த மூன்று தொடர்ச்சியா வரும். இந்த 4 மாதங்கள் என்பது புனிதமான மாதம். புனிதம் என்பது எப்படி சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் முன்பாகவே அவங்க என்ன செய்றாங்க, அந்த காலத்துல வாழ்ந்த அரபு மக்கள் இந்த மாதங்களை புனிதம் என்பதாக சொல்லிக் கொண்டு வந்தார்கள். அதே இஸ்லாம் என்ன செய்கிறது, அதை வந்து பின்பற்றுமாறு சொல்லுகிறது. சரி, இது புனிதம் என்று சொல்லும் பொழுது அந்த மாதத்தில் என்ன செய்வார்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த காலத்துல பொதுவாக போர் செய்தார்கள் என்றால் இந்த புனிதமான மாதத்துல போர் செய்ய மாட்டாங்க.
அதே போல அந்த மாசத்துல என்ன செய்வாங்க சொன்னா, எந்த சண்டையும் இல்லாமல் சமாதானமாக ஆகிவிடுவார்கள். இது வந்து வழக்கம் இந்த மாசத்துல. இதுதான் இது. இதுதான் மார்க்கம் வந்து இஸ்லாம் வந்த பிறகும் கூட இதே பின்பற்றுமாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹைர், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், மனிதனுடைய ஒரு சுபாவம் ஒன்று இருக்குங்க. என்ன சுபாவம் சொன்னா, எது ஒன்றுமே வந்து அளவுக்கு மீறி செய்வது. இஸ்லாம் வந்து நான் முன்பு சொன்ன மாதிரி எந்த ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சந்தோஷத்துக்கும் தடை கிடையாது. இஸ்லாம் வந்து என்ன செய்யல, நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டாம், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. ஆனா அதுக்கு ஒரு அளவு தீர்மானித்திருக்கிறது, ஒரு லிமிட் இருக்கு. இந்த லிமிட்டுக்குள்ள நம்முடைய சந்தோஷம், நம்முடைய மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இந்த எல்லை மீறும் போது என்னன்னு சொன்னா, இந்த மகிழ்ச்சியின் காரணமாக பிற மக்கள் வந்து துன்பத்திற்கு ஆளாகக்கூடிய அளவுக்கு இந்த மகிழ்ச்சி என்பது காரணமாக அமையும். அந்த வரிசையில நாம் இன்னும் விளக்கமா சொல்லணும்னு வச்சுக்கல, இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாங்க, ஒரு சந்தோஷமான முறையில ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுறாங்க. அந்த மகிழ்ச்சி வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில இருக்குமேயானால் அதுல வந்து என்ன இருக்காது, வீண் விரயம் இருக்காது, எந்த விதமான ஒரு ஆர்ப்பாட்டம் அதுல இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேல இது வந்து நமக்கு அல்லாஹ் தஆலா தந்த ரஹ்மத் என்ற ஒரு சிந்தனையோடு என்ன செய்வாங்க, அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். நான் முன்பு சொன்னது போல எல்லை மீறி ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடப்படும் பொழுது அது வந்து என்னத்தமாவது இடத்துல வீண் விரயம் ஏற்படும். தான் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், மற்றவர் எந்த நிலைக்கு ஆனாலும் என்ன என்று என்ன செய்வாங்க, அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த மகிழ்ச்சியை வந்து கொண்டாடும் அளவுக்கு மக்கள் என்ன செய்வாங்க, தள்ளப்படுவார்கள். இது இஸ்லாம் சொல்லவில்லை, இவ்வாறு செய்ய வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நான் அடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றும் என்ன செய்வாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பழையன கழிதல் புதியன புகுதல் சொல்லுவாங்க. பழசு கழிஞ்சு போகும், புதுசு என்ன செய்யும், வாழ்க்கையில வரும். இது வந்து இயல்பு. ஆனா என்ன தெரியுமா, மனிதனுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் புதிதாக வரும்போது என்ன செய்யறாங்க, அதிக ஆர்ப்பாட்டம், அதிக சந்தோஷம். இதனுடைய ஒரு மைனஸ் என்ன, இதனுடைய ஒரு பாதிப்பு என்ன என்பதை விளங்காமல் அந்த புதிதாக வரக்கூடிய விஷயத்தை என்ன செய்வாங்க சொன்னா, அளவுக்கு மீறி உற்சாகத்தோடு அதை வந்து கொண்டாடி விட்டு பின்பு வந்து பலவிதமான கவலைக்கு ஆட்படக்கூடிய ஒரு சமுதாயமாகத்தான் இன்று நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நம்ம விட்டு பழசா போகுது, ஒவ்வொரு வினாடி புதுசா வருது, நம்ம எந்த வித்தியாசமே தெரியல. ஒவ்வொரு மணி நேரமும் நம்ம என்ன ஆகுது சொன்னா பழசாக கறந்து விட்டு செல்கிறது. புதிய ஒரு மணி நேரம் நம்மை முன்னோக்கி வருகிறது, நம்ம எந்த வித்தியாசமும் தெரியல, இது சிறப்பாக செய்யல. ஒவ்வொரு நாளும் முடியும் போது அது பழசுதான், ஒரு நாள் துவங்கும் போது அது புதியதுதான். நம்ம ஒன்றும் செய்யல, எந்த விதமான ஒரு சிறப்பும் நம்ம அதை செய்யவில்லை. எது பத்தி நம்ம வந்து கவலைப்படாம என்ன செய்யறோம், அது வந்து நம்ம வந்து சாதாரணமாக விட்டு விடுகின்றோம். அதே போல ஒவ்வொரு வாரம் ஒரு மாதம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு வந்து என்ன ஆகும், ஒரு மாதம் முடியும் பொழுது புது மாதம் பிறக்கும். நம்ம எது என்ன செய்ய மாட்டோம், கொண்டாட மாட்டோம், எது வந்து நாம் வந்து சிறப்பாக செய்ய மாட்டோம். ஆனா அதே நேரத்துல ஒரு ஆண்டு முடிந்து புது ஆண்டு வரும்போது என்ன செய்ய தெரியுமா, நாம் வந்து ரொம்ப அளப்பரிய சந்தோஷம், புதிய ஆண்டு வருகிறது, புத்தாண்டு வருகிறது. நீங்க மத்தவங்களை விட்டுடுங்க, நம்ம மார்க்கத்துல இதெல்லாம் வந்து என்ன சொல்லுகிறது, இதை பற்றி மார்க்கம் சொல்லுகிற விஷயம் என்ன? நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஆண்டிலும் சரி, ஒரு புத்தாண்டு வரும்போது மக்கள் மத்தியில எப்படி சொன்னா ரொம்ப அளவுக்கு மீறி வீண் விரயம் செய்து அந்த இரவு முழுவதும் எப்படி சொன்னா கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள், எது எதெல்லாம் வந்து அல்லாஹ் தஆலா தடுத்திருக்கின்றானோ, மது மாது சூது சொல்லுவாங்க இல்லையா, இந்த மூன்றிலுமே திளைத்து விட்டு அந்த புதிய ஆண்டை வந்து வரவேற்பது என்பது எங்க சமுதாயத்துல ஒரு பெரிய ஒரு கலாச்சாரம் தான். கலாச்சாரம் சொன்னா அது வந்து ஒரு இதா சொல்ல முடியாது, வரவேற்பு சொல்ல முடியாது. நீங்க பார்க்கணுமா இல்லையா? ஒவ்வொரு ஆண்டு முடியும் போது ஒவ்வொரு வளமையாக நடக்கக்கூடிய ஒன்று. ஏதாவது என்ன செய்வாங்க சொன்னா கொண்டாட்டம் பண்ணுவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. இது வந்து பிறருடைய தூக்கத்தை கெடுக்கும், பிறருடைய நிம்மதியை கெடுக்கும் என்ற சிந்தனை கூட இல்லாமல், நான் முன்பு சொன்னது போல நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்ற சிந்தனையோடு என்ன செய்வாங்க சொன்னா அந்த நாளை வந்து அவர்கள் கொண்டாடுவார்கள். அப்ப சிந்திச்சு பார்க்கணும், இது மார்க்கம் சொல்லவில்லை. அதே நேரத்துல நான் முன்பு சொன்னேனா இல்லையா, இந்த காலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய மிக பெரிய பொக்கிஷம் தான் இந்த காலம். காலம் ஒன்று இல்லைன்னு சொன்னா நான் பூமியில் வாழவே முடியாது. அல்லாஹ் தஆலா பூமியில படைக்கும் போது அல்லாஹ் என்ன செய்யறா, சில நேரத்துல எல்லாருக்கும் வந்து அல்லாஹ் தஆலா ஒரு குறிப்பிட்ட காலத்தை அபாரிதமாக அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்புகின்றான். குறிப்பிட்ட காலம் 50 ஆண்டோ 60 ஆண்டோ 30 ஆண்டோ 40 ஆண்டோ 70 ஆண்டோ 80 ஆண்டோ 100 ஆண்டோ அல்லாஹ் என்ன செய்யறா, ஒரு குறிப்பிட்ட காலத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்புகின்றான்.
ஆனா நாம வந்து என்ன செய்யணும்? ஒரு ஆண்டு கழியும் போது நம்முடைய கொடுக்கப்பட்ட ஆண்டில் கொடுக்கப்பட்ட ஆயுளில் ஒரு ஆண்டு குறைந்து விட்டதே என்ற கவலை நம்ம கிட்ட கிடையாது. கவலை தான் பண்ணணும். உதாரணமா நம்ம கிட்ட வந்து ஒரு தெரிஞ்சு செய்யறாங்க, ஒரு 1000 ரூபாய் தராங்க. அந்த 1000 ரூபாய் வந்து இதுதான் ஒரு மாத செலவு சொல்லி வைக்கிறது நம்மளுக்கு தராங்க வைத்துக் கொள்ளுங்க. நம்ம என்ன செய்வோம்? அந்த 1000 ரூபாய் இருந்து ஒரு 50 ரூபாய் செலவு பண்ணுவோம், 100 ரூபாய் செலவு பண்ணுவோம், இப்ப சந்தோஷம் செலவு பண்ணுவோம். ஆஹா, அந்த 1000 ரூபாய் வந்து 50 ரூபாய் குறைந்து விட்டது, 100 ரூபாய் குறைந்து விட்டது, இந்த ஒரு மாசம் இதுதானே, மேல வந்து நம்ம வந்து இருக்க முடியாது. இந்த சிந்தனை நம்ம என்ன செய்வோம்? நாம் வந்து இவ்வாறு தான் இருப்போம். ஆனா இது நேரு மாற்றமாக நமக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த காலம் இருக்கு இல்லையா, இந்த ஆயுள் காலம். இந்த ஆயுள் காலத்துல நாம் என்ன செய்யறோம்? ஒவ்வொரு ஆண்டும் கழிக்கின்றன. நீங்க மீதமுள்ள எத்தனை ஆண்டு உங்களுக்கு தெரியாது, எவ்வளவு பாக்கி நமக்கு தெரியாது. ஆனா என்ன செய்யறோம்? வரக்கூடிய ஆண்டு சந்தோஷமா கொண்டாடுறோம். சந்தோஷப்படுறது தவறு அல்ல. ஆனா எப்படி சந்தோஷப்படுறோம்? அல்லாஹ் தஆலாவுக்கு பொருத்தமான விஷயத்தை கொண்டு சந்தோஷப்படுகின்றோமா, அல்லது அல்லாஹ் தஆலா தடுத்த விஷயத்தை கொண்டு சந்தோஷப்படுகின்றோமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில இந்த காலம் சம்பந்தமாக அல்லாஹ் தஆலா ஒரு சில ஆயத்து அல்லாஹ் தஆலா தந்திருப்பான். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் தஆலா காலத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். என்ன சொல்றா தெரியுமா? இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். காலத்தின் மீது சத்தியம் என்று அல்லாஹ் என்ன சொல்றான்? மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள். என்ன காரணம்? நஷ்டம் வந்து உண்டாவதற்கு காரணம் என்ன? நம்முடைய வாழ்க்கை என்ன, நம்ம அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய காலம் என்ன என்பதை உணராமல் நாம் எதை எழுதி விட்டோம் என்பதை சிந்திக்காமல் என்ன செய்யறாங்க? நாம் வந்து புதியதாக ஒன்றை காணும் பொழுது நாம் செய்யக்கூடிய சில அவலங்கள் அது என்ன தெரியுமா? நம்மை வந்து நஷ்டத்தை வந்து தள்ளிவிடும். இந்த புத்தாண்டுக்காக சில பேர் என்ன செய்வாங்க சொன்னா கடன் வாங்குவாங்க, புது ட்ரெஸ் எடுப்பாங்க, ஏற்கனவே வீட்டுல ட்ரெஸ் இருக்காது, போடாம வச்சிருப்பாங்க. சரி சொல்றாங்க, என்ன புத்தாண்டு ட்ரெஸ் எடுக்கணும், ஏன்னா அப்பதான் வந்து பரக்கத்தா இருக்கும். யாரு சொல்றது? இஸ்லாம் மார்க்கத்துல அப்படி எந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம மக்கள் செய்யறாங்களா இல்லையா? இது இஸ்லாம் சொல்லவில்லை. அப்ப அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த காலத்தை நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலாவுக்கு பொருத்தமான வழியில அந்த காலத்தை கழிக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறார்? இந்த காலத்தை முழு காலத்திலும் அல்லாஹ் தஆலா பர்க்கத் செய்கின்றார். அடுத்து அல்லாஹ் சொல்றா பாருங்க, நான் முன்பு சொன்ன மாதிரிதான் இந்த காலம் சம்பந்தமான அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இறை வசனம். அல்லாஹ் சொல்றான், அல் அத்தா அலல் இன்சானி ஹீனு மினத் தஹர். இந்த சூறாவுக்கு பேரு வந்து தஹர் தான் பேரு. தஹர் என்பது என்னன்னா காலம்.
சூரா தஹர் காலம் என்ற பெயரில் குர்ஆன்ல சூரா இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், ஹல் அத்தா அலல் இன்சானி, மனிதர்கள் மீது ஒரு காலம் வந்தது, ஒரு காலம், ஒரு நேரம் இருந்தது. என்ன நேரம் தெரியுமா? லம் யகுன் ஷைஅம் மதுகூரா, அவனை வந்து இன்ன பொருள் என்று சொல்லப்படாத ஒரு காலம். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? நமக்குள்ள பேர் இருக்கு, நமக்குள்ள உருவம் இருக்கிறது, நாம் இன்னார் என்று சொல்ல முடியும். இது ஒரு காலம். ஒரு காலம் இருந்தது, நாம் யாரும் தெரியாது. நாம் ஏதோ ஆன்ம உலகத்தில் நாம் இருந்திருப்போம். நாம் என்னவாக பூமியில் வரப்போறோம்? ஆணாக வரப்போறோமா, பெண்ணாக வரப்போறோமா, ஊனமுற்ற நிலையில வரப்போறோமா, நமக்கு தெரியாது. அப்ப அப்படி காலம், அதுவும் காலம் தானே. அந்த காலத்தை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறார், லம் யகுன் ஷைஅம் மதுகூரா, இன்னதென்று சொல்லப்படாத ஒரு காலம் நமக்கு அல்லாஹ் தஆலா தந்ததாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இது காலத்தை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம். ஹைர், அடுத்து பாருங்க, வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். வதில்கல் ஐயாமு, இந்த அது சூரா ஆல இம்ரான் வரக்கூடிய வசனம். எதுக்கு அல்லாஹ் சொல்ல தெரியுமா? பத்ர் போர்ல முஸ்லிம்கள் 313 சஹாபிகள் 1000க்கு மேற்பட்ட எதிரிகளை வந்து சந்தித்து போரிட்டு வெற்றி பெற்ற பிறகு வெற்றி அடைஞ்சிட்டாங்க, சந்தோஷம் கொண்டாடுறாங்க. இது ஒரு காலம். ஒரு ஆண்டுக்கு பிறகு உஹது போர் என்ன செய்றாங்க? அதே முஸ்லிம்கள் 1000 பேர் முஸ்லிம்கள் 1000 சஹாபிகள் என்ன செய்றாங்க சொன்னா 2000க்கும் மேற்பட்ட எதிரிகளை சந்திக்கிறாங்க, போர் செய்யறாங்க. அந்த உஹது போர்க்களத்துல ஒரு சில பாதிப்புகள் அந்த சஹாபிகளுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட 70 சஹாபிகள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். பெரிய பாதிப்பு. அந்த உஹது போரில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்கள் உடைக்கப்பட்டு ஷஹீதாக்கப்படுகிறது. அந்த உஹது போரில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க? கொடூரமாக கொல்லப்பட்டு சிதைக்கப்பட்டு ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அந்த உஹது போரில் பலவித பாதிப்புகள். இந்த பாதிப்பு குறித்து கவலைப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், இ யம்சஸ்கும் கர்ஹுன், உங்களுக்கு ஒரு தீங்கு ஒரு பாதிப்பு வந்தது என்றால் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹும் மிஸ்லுஹு, உங்களுக்கு வந்ததே போன்ற பாதிப்பு அந்த மக்களுக்கு வந்தது ஒரு காலத்தில். உங்களுக்கு இப்ப வந்ததா இல்லையா? உங்களுக்கு முன்னாடி என்ன அந்த பத்ர் போர்ல அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். நாம் என்ன தெரியுமா செய்கிறோம்? இந்த காலத்தை நாம் வந்து சுழல வைக்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சுழல வைக்கிறான்.
ஒரு பாட்டில்ல ஒரு பொருளை போட்டு சுத்திக்கிட்டே இருங்க, என்ன ஆகுங்க? ஒரு நேரத்துல மேல இருந்த பொருள் ஒரு நேரத்துல கீழே வந்துடும். ஒரு நேரத்துல கீழே இருந்த பொருள் வந்து ஒரு நேரத்துல மேல வந்துடும். இதான் நம்ம இதான் இயல்பு. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த காலத்தை அல்லாஹ் தஆலா சுற்றுகின்றார். இது என்ன தெரியுமா? ஒரு நேரத்துல நாம் சில நேரத்துல வந்து மேல இருப்போம், நாம் யாரும் கீழே இருக்க முடியாது என்ற ஒரு மதப்போடு நம்ம இருப்போம். அல்லாஹ் சுற்றுவான். என்ன தெரியுமா? மேல இருந்து நாம் கீழே வந்துடுவோம். அந்த நேரத்துல கீழே ஒருத்தர் இருந்திருப்பாங்க, ஆஹா நம்ம யாரும் கை கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்களா என்ற சிந்தையோட கவலையில இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா அந்த காலத்தை அல்லாஹ் சுற்றுவான், கீழே உள்ள மனிதன் மேல வந்து விடுவான். வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். ஆக இந்த மாதிரி உலகத்துல பார்த்தீங்க சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு உபதேசம் செய்கின்றார். நாம் என்ன செய்யறது தெரியுமா? நம்ம வந்து கழிந்து விட்டு போன ஆண்டை பற்றி நம்ம கவலைப்படுவது கிடையாது. நாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு பூமியில வாழ போகின்றோமோ அந்த கவலை நமக்கு அல்ல, நமக்கு இல்ல. நாம் என்ன செய்யறோம்? வரக்கூடிய ஆண்டை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். மார்க்கத்துடைய முரண், மார்க்கத்துடைய எல்லை மீறி நாம் கொண்டாட வேண்டும். நாம் மற்ற மக்களுக்கு நாம் கவலைப்படக்கூடாதுங்க. நாம் நம்ம பற்றி கவலைப்படணும். நம்ம கிட்ட ஈமான் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல் லதீன ஆமனு, விசுவாசிகளே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்கள் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள். அல்லாஹ் சொல்றான். நம்ம இஸ்லாத்துக்கு வந்துட்டோமா இல்லையா? இஸ்லாத்துக்கு எப்படி வரணும்? நாங்க பாதி அந்த பக்கமா பாதி இந்த பக்கமும் இருக்கக்கூடாது. முழுசா இஸ்லாத்துக்கு வந்துடணும். முழுசா இஸ்லாத்துக்கு வந்துடணும். நீங்க நம்ம பலர் எப்படி தெரியுமா? இல்லங்க நான் வந்து கொஞ்சம் தான் என்ன செய்வோம், நம்ம அங்கேயே இருப்போம் இங்கேயே இருப்போம். இது இஸ்லாம் சொல்லல. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க முழுசா இஸ்லாத்துக்கு வாங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி சொன்னா இஸ்லாம் சொன்ன முறைப்படி இருக்க வேண்டும். இந்த ஆயத்து வந்து எதுக்கு அல்லாஹ் தந்தா தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சில யூதர்கள் முஸ்லிம் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அந்த யூதர் இஸ்லாத்துக்கு வந்த நேரத்துல அவங்க எப்படி சொன்னா, சில நேரத்துல அந்த தௌராத்துல அவங்க யூதரா இருக்கும் பொழுது ஒரு சில விஷயத்தை பின்பற்றாம இருந்தாங்க. என்னன்னு சொன்னா, அவங்க வந்து அந்த இடத்துல ஒட்டகை இறைச்சி அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஒட்டகை இறைச்சி என்பது அவங்களுக்கு என்னங்க, அவங்க தடுக்கப்பட்டதாக அவங்க ஆக்கி கொண்டார்கள் தௌராத் வேதத்தைப்படி. அப்ப அவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, இஸ்லாத்தை வந்து பிறகும் கூட பாக்குறாங்க. அந்த நம்ம மக்கள் என்ன செய்றாங்க, ஒட்டக இறைச்சியை சாப்பிடுறாங்க. இது அவங்க வந்து அருவருப்பா தெரிகிறது. இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து முந்தைய வேத முந்தைய மார்க்கத்தில் இருக்கும் பொழுது நாம சாப்பிடாம இருந்தோமே, இந்த மக்கள் சாப்பிடுறது என்ன செய்யறாங்க பார்த்து கொண்டு ஒரு அருவருப்பாக பார்க்கக்கூடிய நேரத்துல தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களா இல்லையா, நீங்களும் சாப்பிடுங்க. உதுகுலு பிஸ்ஸில்மி காஃபா, முழுசா இஸ்லாத்துக்கு வாங்க. நீங்க அதுல இருக்கும்போது அது வேற, இந்த சரீரத்து வேற. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
அதே போல எப்படி சொன்னா, சில யூதர் என்ன செய்றாங்க, அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கேட்கறாங்க. யா ரசூலல்லாஹ், நாங்க வந்து யூதரா இருக்கும்போது என்ன தெரியுமா, சனிக்கிழமை நாங்க வந்து சிறப்பான நாளா கொண்டாடணும். அதனால நாங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டோம், ஆனாலும் கூட சனிக்கிழமை என்ன செய்யணும், சிறப்பித்து நாங்க வந்து வணங்க வேண்டும் என்று அனுமதி கேட்ட நேரத்துல தான் அப்போ அல்லாஹ் என்ன செய்யறா, இந்த ஆயத்தை அல்லாஹ் தஆலா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இதுதான் உங்களுக்கு, நீங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டீங்களா, வெள்ளிக்கிழமை தான் சிறந்த நாள் உங்களுக்கு, ஜும்மா நாள் தான். அப்ப என்ன சொன்னா, நம்ம வாழ்க்கையில சில நேரத்துல இஸ்லாத்துக்கு வந்து விட்டோமே தவிர இஸ்லாத்துக்கு புறமான பல காரியங்கள் என்ன செய்யறோங்க, சந்தோஷம் என்ற பேரு செய்து விட்டு என்ன செய்யறோம் சொன்னா சில அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஹைர், நம்ம சொல்லிட்டா நீண்டி பேசிட்டே போகணும், டைம் இருக்காது. அதனால சுருக்கமா சொல்ல வரேன். என்ன தெரியுமா, இது நம்ம வரக்கூடிய இந்த ஆண்டு நமக்கு இஸ்லாத்து என்னங்க, இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் நம்ம வந்து அது வந்து பின்பற்ற வேண்டும் என்பது அல்ல, நாம் ஃபாலோ பண்ணணும், நாம் வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனா அதுக்காக வந்து வீண் விரயம் செய்து இரவு கூட கண்ணு விழித்து மது மாது சூது என்று இருக்க வேண்டும், கொண்டாட வேண்டும், இரவுலாம் கண்ணு விழித்துக் கொண்டு ஹராமான காரியம் செய்ய வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. அதனால இன்னும் சில விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். என்ன தெரியுமா, சில நேரம் சில பேருக்கு இந்த புத்தாண்டு வரும்போது சில பேருக்கு சில கொள்கைகள் இருக்குங்க. என்ன தெரியுமா, அந்த புத்தாண்டு என்ன செய்வாங்க, காலையில ஃபஜ்ருக்கு வந்துருவாங்க, மற்ற நாள் ஃபஜ்ருக்கு வர மாட்டாங்க. புத்தாண்டு வரும்போது என்ன செய்வாங்க சொன்னா, சில பேர் மக்கள் வந்து மற்ற நாள் ஃபஜ்ருக்கு வர மாட்டாங்க, காலையில என்ன செய்வாங்க, ஃபஜ்ருக்கு வந்துருவாங்க. ஏன் தெரியுமா, காலைல ஃபஜ்ருக்கு வந்துட்டு சொன்னா அந்த ஆண்டு ஃபுல்லா என்ன செய்வா, அல்லாஹ் பர்க்கத் செய்வான். இது ஒரு மூட நம்பிக்கை. டெய்லி ஃபஜ்ருக்கு வரணும். ரெண்டாவது என்ன தெரியுமா, அந்த நாள் என்ன செய்வாங்க, கடன் வாங்க மாட்டாங்க. கேட்டா என்ன செய்வாங்க, இந்த நாளை கடன் வாங்கிட்டு சொன்னா என்ன செய்வோம், ஆண்டு ஃபுல்லா கடன் வாங்கிடுவோம். இதுக்கு அது சம்மந்தம் கிடையாதுங்க, நாமெல்லாம் உண்டாக்கி கொள்வதுதான். சில பேர் எப்படி சொன்னா அந்த நாளை திட்ட மாட்டாங்க, சண்டையிட மாட்டாங்க, பேச மாட்டாங்க, யாருக்குமே திட்ட கூட வாங்க மாட்டாங்க. என்ன சொன்னா இது பிறகு என்ன செய்வோம், எல்லாம் ஆண்டு ஃபுல்லா என்ன செய்வோம், நாம் திட்டு வாங்கி கொண்டு இருப்போம் என்று ஒரு கற்பனை என்ன செய்வாங்க, அந்த நாள் இருந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆக இது இஸ்லாம் சொல்லவில்லை. எல்லாத்துக்கும் மேலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் என்ன தெரியுமா, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் ஒரு சமுதாயம் செய்வது போன்ற ஒரு காரியத்தை செய்வாரோ ஃபஹுவ மின்ஹும், அவங்க யாருங்க, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். நாம் முஸ்லிம்கள், இஸ்லாத்துக்கு என்று ஒரு வழிபாடு முறை இருக்கு, ஒரு வரைமுறை இருக்கிறது, இது செய்ய வேண்டும் ஒரு இலக்கணம் இருக்கிறது. அதை பின்பற்றி செய்யும்போது கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வார், நமக்கு மிகப்பெரிய ஒரு எந்த எல்லா நாளும் அல்லாஹ் நல்ல பரக்கத்தை நாளும் அல்லாஹ் தந்து விடுவான். இந்த அல்லாஹ் நம்பிக்கை வைத்து என்ன செய்யணும், எல்லா நாளும் அல்லாஹ் தஆலா மீது நம்பிக்கை வைத்து அமல் செய்திட, அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து அமல் செய்ய அல்லாஹ் கிருபை செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன் ஓதுங்க.